அண்மைய நாட்களில் ஐந்து இறப்புகள் பதியப்பட்டுள்ளன அவற்றில் குறிப்பாக இள வயதினரும் அடங்குவார்கள் இருபது வயது இருபத்தி எட்டு வயது முப்பத்தி மூன்று வயது நாற்பத்தி ரெண்டு வயது மற்றும் அறுபத்தைந்து வயது நபர்கள் ஐந்து பேர் அதில் ஒருவர் நேரடியாக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டவர் மிகுதி நால்வரும் இருந்து மூவரும் முல்த்தீவு வைத்தியசாலையிலிருந்து ஒருவருமாக ஐவரும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு காய்ச்சல் சுவாச கோளாறு காரணமாக இங்கே அனுமதிக்கப்பட்ட போது இரண்டு மூன்று நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டது சிகிச்சை பலனின்றி அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் அவர்களுடைய மருத்துவ அறிக்கையில் அதாவது சட்ட வைத்திய அதிகாரியின் போஸ்ட்மோர்ட்டம் அறிக்கையின்படி கடுமையாக பைகள் பாதிக்கப்பட்டிருப்பதை தந்திருக்கின்ற மேலதிக பரிசோதனைக்காக இரத்த மாதிரிகளும் ஏனைய மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது இது பெரும்பாலும் லெப்டோஸ்பைரோசிஸ் அல்லது எலிகாய்ச்சல் எனப்படுகின்ற வருத்தமாக இருக்கலாம் சில சமயங்களில் உண்ணிக்காய்ச்சல் அல்லது தைஃபஸ் ஃபீவர் இருக்கலாம் அல்லது சில சமயங்களில் சில வைரஸ் வியாதிகளாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது இந்த பரிசோதனை முடிவு முடிவுகள் வந்த பின்னர் இந்த தொற்று எதால் வந்தது என கூற முடியும் இருப்பினும் பொதுமக்கள் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் பின்னர் இவ்வாறான தொற்றுக்கள் ஏற்படுகிற ஏற்படும் அபாயம் அதிகமாக காணப்படுவதால் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் அவர்கள் சுத்தமான குடிநீர் குறிப்பாக வெள்ள நீர் தேங்கியிருந்தால் அந்த பகுதிக்கு சென்று வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் காய்ச்சல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலாக நீடிக்கின்ற காய்ச்சல் இருமல் இருப்பின் தகுதி வாய்ந்த ஒரு வைத்தியரிடம் சென்று சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் மேலதிக சிகிச்சை தேவைப்படி அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் பெற்றுக்கொள்ள முடியும் கடந்த ஒரு இரு வாரங்களாக சில நோயாளிகள் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த காய்ச்சல் நிமித்தம் சுவாசப்பைக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு பன்ம ஹெமரேஜ் அதால் சுவாசிப்பது கஷ்டம் ஏற்பட்டு நாங்கள் போதிய சிகிச்சை அளித்த போதும் சில பேரை காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கிறது ஆகவே இந்த காய்ச்சல் பல காரணங்கள் இருக்கலாம் கோமனாக எலிக் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்கிறார்கள் தெல்லு காய்ச்சல் டைஃபஸ் இருக்கலாம் அல்லது இது ஒரு வைரல் காய்ச்சலாக இருக்கலாம் இவை இந்த மூன்று கிருமிகள் ஏற்படுகின்ற தொற்று ஏற்படுகின்ற போது காய்ச்சலுடன் அவர்களுக்கு சுவாசப்பையிலும் தாக்கங்கள் ஏற்படலாம் சுவாசப்பையில் தாக்கம் ஏற்பட்டால் அவர்களுக்கு அந்த கப்ளரி லீக்கேஜ் ரத்த இரத்த கசிவு ஏற்பட்டு காட்டு அறைகளில் இரத்தங்கள் கசிவு ஏற்படுவதால் நாங்கள் காட்டு ஆக்ஸிஜன் பரிமாற்றம் பாதிக்கப்படுகிறது அதால் ரத்தத்தில் ஆக்ஸிஜன் அளவு குறைகிறது அதனால் அவர்கள் மூச்செடுப்பது கஷ்டம் ஏற்படும் நாங்கள் செயற்கை சுவாசம் அளித்தாலும் சில வேளை அவர்களை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கிறது இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் மக்கள் உங்களுக்கு காய்ச்சல் வந்தால் இந்த காலத்தில் மழை காரணமாக பல இடங்களில் நீர் பெருக்கங்கள் ஏற்பட்டு வீடுகளுக்கு நீர் புகுந்திருக்கிறது நீரில் கழிவுகள் இந்த எலிகின்ற கழிவுகள் மலங்கள் நீருடன் கலந்து இப்போ நோயாளி காயிலே கையிலே காயங்கள் இருந்தால் அந்த காயத்தினூடாக அந்த கிருமிகள் உட்செல்லலாம் அல்லது இந்த டைஃபஸ்ன்றது விலங்குகள் கூடாதா வளர்க்கம் அல்லது பறவைகளை கோழிகள் வளர்க்குற இடத்துல தெல்லு இருக்கும் அந்த தெல்லில் இந்த கிருமி இருக்கும் தெல்லு ஒரு வரை கடிக்கும் போது அந்த கிருமி உடலுக்குள் செல்கிறது இதனால் முதலிலே காய்ச்சல் உடம்பில் ஏலாத்தன்மை அலுப்பு தலையிடி போன்ற குழி உணங்குறிகள் ஏற்படுகிறது இந்த ரெண்டு விதமான காய்ச்சல்லையும் சில வேலை சுவாசம் சம்பந்தமான பாரதமான விளைவுகள் ஏற்படலாம் ஆகவே உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் நீங்கள் நாற்பத்தெட்டு மனத்தாலத்துக்கு கூடுதலாக காய்ச்சல் இருக்கும் என்றால் உடனடியாக அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு செல்வது நல்லது சென்று இரத்த பரிசோதனைகள் செய்வதன் மூலமும் மேலதிக பரி டெஸ்ட்டுகள் தேவை ஏற்படு அதை செய்வதன் மூலமும் அதற்குரிய மருந்துகள் இருக்கிறது அந்த மருந்துகளை தகுந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் இந்த பாரிய தாக்கங்கள் வராது ஆகவே நாங்கள் மக்களுக்கு என்ன சொல்கிறோம் என்றால் நீங்கள் உங்களிடம் உங்களை உங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் காய்ச்சல் இருக்குது பெரசிட்டமோல் போடலாம் நீர் ஆகாரங்கள் நன்றாக எடுக்கலாம் ஒரு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணித்தாலத்துக்கு மேல் தொடர்ந்து காய்ச்சல் இருக்கும் என்றால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று இரத்த பரிசோதனைகளை செய்து வைத்தியர்கள் சொல்கிறபடி நடந்து கொண்டீர்களானால் இந்த நோயின் தாக்கத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம் இது நீங்கள் லேட்டாக வர வர இந்த லெப்டோஸ்பைரோசிஸாகவும் இருக்கலாம் நாங்கள் ச இது யூரின் பிளட் டெஸ்ட்டுகளை எடுத்து பிளட் பரிசோதனைக்காக அனுப்பி இருக்கின்றோம் அந்த பரிசோதனை மூலம் இதுக்குரிய என்ன கிருமி என்று நாங்கள் தெளிவாக கூற முடியும் ஆனால் எங்களுக்கு கிளினிக்கலாக பார்க்கும்போதும் இது லெப்டோஸ்பைரோசிஸாக இருக்கலாம் வெளிக்காய்ச்சலாக இருக்கலாம் இல்லை சிலவேளை டைஃபஸ் நீமோனைட்டிஸ்னு சொல்கிற அந்த தெல் கடியால் வாழ்கின்ற லிக்கச்சியல் இன்ஃபெக்ஷன் அதனால் சுவாசத்தில் பாதிப்பு ஏற்பட்டும் வரலாம் இதுக்குரிய டெஸ்ட்டுகளை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் ரிசல்ட் வந்தால் பிறகு நாங்கள் தெளிவாக கூற முடியும் ஆனால் ஒரே நேரத்தில் பல பேருக்கு காய்ச்சல் வருது ஒரு குறிப்பிட்ட காரணி தான் இருக்குது உங்களுக்கு தெரியும் சரி போன வருடம் அதுக்கு முதல் வருடம் டெங்கு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்து ஒரே மாதிரியான அறிகுறிகளோட வரைக்குள்ள அது ஒரு எபிடிமிக் என்று சொல்லுவோம் ஒரு குறித்த ஓர்கானிசம் தான் இருக்கும் டெங்கு இந்த முறை டெங்கு நோயாளின் இங்கு குறைவாக இருக்கிறது ஆனால் வருகிறார்கள் அதைவிட ஒன்று ரெண்டு நோயாளிகள் இந்த காய்ச்சல் உடன் சுவாசத்திலே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அவைக்கு ரத்தத்தில் ஆக்ஸிஜன் அளவு குறைந்து நாங்கள் சேர்க்க சுவாசம் அளித்தால் கூட அவர்களை நாங்கள் காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கின்றனர் ஆகவே நீங்கள் வேலைக்கு வந்தீர்களானால் இந்த வருத்தங்களுக்கு இப்போ டெங்குவுக்கு மருந்து இல்லை நாங்கள் தேவையா ஏற்படுகின்ற பொழுது செயலாயினோ அல்லது வேறு திரவ பதார்த்தங்களோ கொடுப்பதன் மூலம்தான் காப்பாற்ற முடியும் மானிட்டரிங் தான் அங்கு முக்கியம் இங்கு மருந்துகள் இருக்கிறது ஆன்டிபயாட்டிக்ஸ் இருக்கிறது வேறு மருந்துகள் இருக்கின்றது அவற்றை கொடுத்த வேலைக்கு கொடுத்தமானால் இது இந்த தாக்கத்தை நாங்கள் குறைக்கலாம் இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் செடி காய்ச்சல் கிட்னியை தாக்குகின்றது ஈரலை தாக்குகின்றது நுரையீரலை தாக்குகின்றது ஆகவே பிந்த பிந்த அதன் தாக்கம் கூட அதை கம்ப்ளிகேஷன்ஸ் கூடி அவர்களுக்கு ஆபத்து வார சந்தர்ப்பம் அதிகரிக்கிறது ஆகவே ஒவ்வொரு மக்களும் உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு ரெண்டு நாளுக்கு மேலே இருக்குதென்றால் நாற்பத்தெட்டு மணி தேவையில் மேலே இருக்குதென்றால் உடனடியாக அருகில் உள்ள வாசி வைத்தியசாலைக்கு சென்று அங்கு பரிசோதனை செய்ய வேண்டும் அல்லது அவர்கள் தேவை ஏற்பட போதனா வைத்தியசாலைக்கோ அல்லது பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கோ உங்களை அனுப்பி தகுந்த சிகிச்சை அளிப்பார்கள் ஆகவே இந்த எலி காய்ச்சலாக இருக்கலாம் இன்னும் எங்களுக்கு போதிய எவிடன்ஸ் இன்னும் கிடைக்கவில்லை பரிசோதனை முடிவுகள் அதன் பிறகு தான் நாங்கள் தெளிவாக கூறலாம் ஒரு நேரத்தில் பல பேருக்கு வருத்தம் வருதுன்ற ஒரு குறிப்பிட்ட காரணமாக தான் இருக்கும் ஆகவே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் நீருக்கு சென்று வேலை செய்பவர்கள் அல்லது இந்த இதுகள் கழிவு தண்ணிகள் செல்கின்ற பாதைகளில் வேலை செய்கிறவர்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு உறைகள் உடுப்புகளை அணிந்து வேலை செய்வது நல்லது மற்றது உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் உடனே வைத்து சாலைக்கு வர வேண்டும் நன்றி வணக்கம்